அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி ஒம்போதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Internship notice from Government of India, Ministry of Defence, Department of Ex-Servicemen Welfare about study on ex-servicemen welfare, pension, resettlement and health care. அதாவது மத்திய அரசின் முன்னாள் முப்படை வீரர் நலத்துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பானது முன்னாள் முப்படை வீரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம், மறு வேலைவாய்ப்பு, நலவாழ்வு சம்பந்தமாக விவரமாக படித்து ஒரு அறிக்கை என்பது சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கையில் மேம்பாடு என்னென்னவாக இருக்க வேண்டும் என்பது பற்றியும் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கான பயிற்சி என்பது படித்த இளைஞர்களுக்கு, அதாவது கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் படித்த இளைஞர்களுக்கு இரண்டு மாதம் முதல் பன்னிரெண்டு மாதங்கள் பயிற்சி வழங்கப்படுகின்றது. அந்த பயிற்சிக்கு பின்பு அவர்கள் அந்த அறிக்கையை முன்னாள் முப்படை வீரர் நலத்துறைக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இந்த பயிற்சி பெற டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் வெப்சைட்டில் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது. அதை நிரப்பி அவங்க சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வீடியோ ஏன் வந்து இப்பொழுது வெளியிடுகின்றோம் என்றால், இது முன்னாள் முப்படை வீரர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவர்களது வெல்ஃபேர் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் என்பதால் இந்த வீடியோ என்பது வெளியிடப்படுகின்றது. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேருடைய அறிக்கை என்ன என்பதை விவரமாக மேற்படி பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. D S W internship for ex-servicemen welfare. முன்னாள் படைவீரர்கள் விழிப்புணர்வு மற்றும் நலனுக்காக வெட்டரன்ஸ் வெல்ஃபேர் அருப்புக்கோட்டை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். இப்போது அந்த இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் பற்றி தெரிஞ்சுக்கிட வேண்டும் என்றால் நம்ம வந்து கூகுளில் போயிட்டு D S W dot G O V dot in the type பண்ணி அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா அந்த Department of Ex-Servicemen Welfare website open ஆகும். ஓப்பன் ஆன உடனேவும் அதில் முன்னாடி நமக்கு டிஸ்பிளே தெரியக்கூடியது என்னென்னு கேட்டால், D S W internship scheme, click to view details, click to apply. Sometimes கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த டிஸ்பிளே தெரியலைன்னா கீழே வந்து மெசேஜ் ஸ்க்ரோலிங் ஆகிட்டு இருக்கும். அதுலேயும் டிஎஸ்டபிள்யூ இன்டர்ன்ஷிப் ஸ்கீம் பற்றி இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணியாச்சுன்னா டீட்டெயில்ஸ் பற்றி நமக்கு முன்னாடி அந்த டீட்டெயில்ஸ் எல்லா விவரம் வரும். D S W internship scheme, Department of Ex-Servicemen Welfare, Ministry of Defence, Government of India. இதில் அவங்க கிளியராக சொல்லியிருக்கிறாங்க, the Department of Ex-Servicemen Welfare works to ensure the welfare, resettlement, pension and health care of the retired Indian Armed Forces personnel and their dependents. அதாவது முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம், மறு வேலைவாய்ப்பு, நலவாழ்வு, அதாவது ஹெல்த் கேர் பற்றி அவங்க வந்து நல்ல முறையில் கிடைக்குதா இல்லையாங்கிறத பற்றி அவங்க என்ஷூர் பண்ணணும். இது பற்றி ஒரு ஸ்டடி ரிப்போர்ட். இந்த ஸ்டடி ரிப்போர்ட்டு அது யாருக்கு வழங்கப்படுகிறதுனா இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு இரண்டு மூ மாதம் முதல் பன்னிரெண்டு மாதங்கள் ட்ரைனிங். அதுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாங்கிறது வந்து அவங்க வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியா இருக்கணும், கிராஜுவேட் அண்டு போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இந்த இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்க்கு அவங்க இந்த எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த கூகுள் ஃபார்மை நிறைச்சி அவங்க சப்மிட் பண்ண முடியும். இந்த கூகுள் ஃபார்ம் இதில் நீங்கள் கிளிக் here to அப்ளைங்கும் போது அதை கிளிக் பண்ணியாச்சுன்னா அங்கே கூகுள் ஃபார்ம் இந்த இருக்குது, proforma application for D S W internship scheme. இது எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். அதில் என்னென்ன விவரங்கள் இருக்குதோ அந்த விவரங்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி அனுப்பியாச்சுன்னா அப்புறம் வந்து அவங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்க்கு அவங்களுக்கு வந்து கால்ஃபர் ஆயிடுச்சுன்னா போய் அந்த இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் பெற்றுட்டு அவங்க கேட்கக்கூடிய அந்த கேட்டபடி அந்த அறிக்கையை சப்மிட் செய்யலாம். இது வந்து எக்ஸ் சர்வீஸ் வெல்ஃபேர் சம்மந்தப்பட்ட ஒன்று. முக்கியமாக எக்ஸ்சர்வீஸ்மேன், அதாவது முன்னாள் முப்படை வீரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம், மறு வேலை வாய்ப்பு, ஹெல்த் கேர் அதாவது நலவாழ்வு சரியான முறையில் கிடைக்கிறதா இல்லையா, அதை எப்படி மேம்பாடு செய்யலாம் என்ற விவரங்கள் அறிக்கையை தான் சமர்ப்பிக்க இந்த அறிக்கை வாயிலாக கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது வந்து முன்னாள் முப்படை வீரர்களுக்கு சம்பந்தப்பட்டது. மத்திய அரசு Ministry of Defence Department of Ex-Servicemen Welfare ஆனது முன்னாள் முப்படை வீரர்கள் நலன் சம்பந்தப்பட்டு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கின்றார்கள் என்பது பற்றி ஒரு தெரிவிக்க வேண்டிய இந்த வீடியோ. இதுவரை இந்த வீடியோவை பார்த்த